ராமருக்கு கோயில் கட்டுறது மூலமாக பாஜகங்கிறது வந்து வைணவர்களுடைய கட்சின்னு தெரிய வருது. அப்போ சைவர்களுக்கு விரோதின்னு தெரிய வருது. ஆக இந்து இந்துத்துவா வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. சிவனுடைய அடியாராக இருந்த ராவணனை கொன்னனுக்கு கொன்ன ராமனுக்கு வச்ச ஒரு பாவம், அது போக உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு இஸ்லாம் மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடித்து அதில் கட்டுற ரெண்டு பெரிய பாவம் சேர்ந்துருக்கிற ஒரு கோயிலாக அது மாறி இருக்குது. ராமர் கோயில் தெற்கு பகுதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. ஏதோ தெலுங்கானா ஏரியாவில் கொஞ்சம் இருந்ததுன்னாங்க மாதிரி, எங்கேயும் அதை பற்றி யாரும் கவலைப்பட்டுக்கிட்டதா கூட தெரியல. ராகுல் காந்திக்கு அந்த அஸ்ஸாமில் பல இடங்களில் ரகளை பண்ண அந்த பிஜேபி ரகளை பண்ணாங்க. அவர் ஃப்ளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனார். அது மாதிரி தான் இந்த கோயிலுக்குள்ள உள்ள என்ன என்ன கெட்டு போக போகுது? அந்த அளவுக்கு பாஜக பயந்து இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளாரையும் போயிட்டாங்க, ராமர் கோயில் திறந்த லாபமெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, பயந்து போய் அவங்க தடுக்கிறாங்க. தடுத்து நிறுத்த பார்க்குறீங்க, மிரட்ட பார்க்குறீங்க, இது பண்ண பார்க்குறீங்க. ஆக ராமர் கோயில் திறந்த பிறகும் கூட பாஜகவுக்கு தனக்கு ஆதரவு கொண்டு வந்திருக்காதுங்கிற பயத்தில் தான் ராகுல் காந்தியுடைய நடைபாதையை எவ்வளோ நடைப்பயணத்தை எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே தெரியலையா பாஜகவுடைய பயத்தை தானே வெளிப்படுத்துது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். சமீபத்தில் ராமர் கோவில் திறந்த பிறகு பிஜேபியோடைய அரசியல் வந்து பெரிய அளவில் விரிவடைஞ்சிருக்கிறதாகவும் நிறைய செய்திகள் பரப்பப்படுது. அதே நேரத்தில் வந்து இந்தியா கூட்டணியில் மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி அவங்களாம் நாங்கள் தனியாக போட்டிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசியல் சூழல் குறித்தெல்லாம் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்காக திரு காந்தராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம். இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறது வந்து இந்தியா முழுக்க வந்து பிஜேபியோடைய ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாராலும் பேசப்படுறாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி நேற்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் சுதந்திரம் பெற்று கொடுத்தீங்களா, சுதந்திரம் பெற்று முப்பது வருஷம் கழித்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி உங்கள் கட்சி, இதை கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க வந்து நான் மேற்கு வங்கத்தில் தனியாக போட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது பாரதிய ஜனதாவுக்கு என்ன மாதிரியான ப்ளஸ்ஸை கொடுத்துருக்கு, இல்லை அது உண்மையிலே ப்ளஸ்ஸா?
தெரியாது. ராமருக்கு கோயில் கட்டுறது மூலமாக பாஜகங்கிறது வந்து வைணவர்களுடைய கட்சின்னு தெரிய வருது. அப்போ சைவர்களுக்கு விரோதின்னு தெரிய வருது. ஆக இந்து இந்துத்துவா வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வைணவர்களுக்கு பாஜக ஆதரவாக இருக்குது, சைவர்களுக்கு எதிராக இருக்குதுங்கிறது அதில் ப்ரூவ் ஆகுது. ஏன் அதை சொல்கிறேன்னா, ராவணனை கொன்னவன் ராமன். ராவணன் வந்து சிவபக்தன். அது பெரிய தோஷம். அந்த தோஷத்தை கழிக்கிறதுக்கு, அந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக ராமன் போய் ராமேஸ்வரத்தில் லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமானுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறான். உன்னுடைய பக்தனை நான் கொன்ன பாவத்தை நீ மன்னிச்சு என்னை ஏற்றுக்கணும்னு சொல்லி இது பண்ணுறான். அப்படிப்பட்ட ஒரு பாவி, சிவபெருமான சிவபெருமானுடைய பக்தனை கொன்ன ஒரு பாவிக்கு ஒரு கோயில் கட்டியதன் மூலமாக சைவர்களை பூரா அந்த ராமன் வந்து ராமேஸ்வரத்தில் பிராயச்சித்தம் பண்ணதை கெடுத்து மோடி ராமனுக்கு கோயிலை கட்டி சிவபக்தனை கொன்னது சரிதாங்கிற முறையில் ஒரு கோயிலை கட்டியிருக்காரு. இந்த சைவர்கள்லாம் அதை எப்படி ஏற்றுக்குவாங்க? அதனால் ச இந்த இந்துத்துவாவுடைய ரெ ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. சைவர்கள் எதிராகவும் வைணவர்களுக்கு ஆதரவாகவும் இவங்க இருக்கிறதுனால அது வைணவர்களுக்கான கோயில்.
கட்சியாக அது மாறி இருக்குது.
பாஜக வந்து முழுக்க முழுக்க வைணவர்களுடைய கட்சியாக மட்டும் மாறி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
கட்சியாக மாறி இருக்குது. ஆமாம், சிவனுக்கு ஏதாவது ஒரு பண்ணி இருக்கலாம்ல. அதை அந்த பயத்தில் தான் இவர் வந்து மோடி வந்து ராமேஸ்வரத்துக்கு போயிருக்காரு. இன்னொன்றும் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு முஸ்லீம் மசூதி இருந்தது, அதை இடிச்சிட்டு அதில் கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் கட்டியிருக்காங்க, அதில் அது மேலே கட்டலைன்னாங்க, அதுக்கு பக்கத்தில் கட்டியிருக்காங்க. ஒரு இன்னொரு உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு மாபெரும் மதத்தினுடைய ஒரு அந்த நாம அந்த அவங்களுடைய வழிபாட்டு தலத்தை இடிச்சிட்டு கட்டின இடத்துல அந்த பாவமும் இவங்களுக்கு சேர்ந்துருக்குது. சிவனுடைய அடியாராக இருந்த ராவணனை கொன்னனுக்கு கொன்ன ராமனுக்கு வச்ச ஒரு பாவம், அது போக உலகம் முழுவதும் பரவி இருக்கிற ஒரு இஸ்லாம் மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடித்து அதில் கட்டுற ரெண்டு பெரிய பாவம் சேர்ந்துருக்கிற ஒரு கோயிலாக அது மாறி இருக்குது. ஆக அங்கே போனீங்கன்னா கும்பிட்டிங்கன்னா, அந்த ராமனை கும்பிட்டிங்கன்னா அந்த பாவமெல்லாம் தான் உங்களை வந்து சேரும். அப்போ பாருங்கள் மோடி எவ்வளோ பெரிய பாவியாக இருக்காருன்னு பார்க்கணும். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆனால் நேற்று தமிழ்நாட்டில் சிவன் கோயில், காமாட்சி அம்மன் கோயில், பெருமாள் கோயில் இந்த மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா கோயில்கள்லேயும் பாஜக சேர்ந்தவங்க பூஜை நடத்துகிறோம் அப்படின்லாம் ஒரு பிரச்சனை பண்ணாங்களே.
யார் சொன்ன யார் பண்ணாங்க?
காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஒரு பிரச்சனையை வந்து நிர்மலா சீதாராமன் எங்களை அனுமதிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே கோதண்டராமர் கோவிலில் எங்களுக்கு நாங்கள் ஒரு நெருக்கடியை உணர்ந்தோம் அப்படின்னு ஆர் என் ரவி வந்து மாம்பழத்துக்கு போயிட்டு வந்து சொன்னார்.
ரெண்டு பேரும் யார்?
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒன்றிய அமைச்சர், ஒருத்தர் ஆளுநர்.
அந்த கட்சி வேலை கட்சி வேலையும் படுத்திருக்காங்க. அதை போய் எத்த எத்தனை மக்கள் அதனால் பாதிக்கப்பட்டு நேற்று சாப்பிடாம எல்லாம் இப்போ அப்படி பட்டி கிடந்து அந்த கோயில் முன்னாடி படுத்துக்கிட்டாங்க. அந்த கோயிலில் என்ன பிரச்சனை வந்து? ராமர் கோயில் தெற்கு பகுதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. ஏதோ தெலுங்கானா ஏரியாவில் கொஞ்சம் இருந்ததுன்னாங்க மாதிரி, எங்கேயும் அதை பற்றி யாரும் கவலைப்பட்டுக்கிட்டதாக கூட தெரியல. பாண்டிச்சேரியில் லீவ் விடுறதுக்கு பார்த்தாங்க, ஜிப் இருக்குது, அதையே வந்து ரகலை பண்ணி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் லீவ் விடக்கூடாதுங்க.
ஆமாம்,
அதே அந்த அளவுக்கு பாவிகளாக இருக்காங்க. அதனால் அது மக்களை பற்றி அக்கறை இல்லை. இதனால் இதை வச்சுக்கிட்டு அவங்க எதிர்பார்த்தது தான். அந்த ராமர் கோயில் கட்டுறதால சந்திரமண்டலத்தில் கூட மோடி இருப்புகள் கொடி கட்டி பறக்குது. சந்திரமண்டலத்தில் மக்கள் இருக்காங்களோ இல்லையோ, அங்கே இருக்கிற ஜந்துக்கள்லாம் கூட ராமர் ராமர் சொல்லி ஜெய் ஸ்ரீராம் இருக்காது. இதெல்லாம் வந்து உங்கள் மீடியாக்கள் நீங்கள்லாம் ஏற்றி விடுவீங்க, ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போங்க, யார் வேணாங்கிற. அயோத்தியில் இது ஒரு முதல் ராமர் கோயில் இல்லை. அங்கே நூற்றுக்கணக்கான ராமர் கோயில் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. இது பெருசாக இருக்குது, அவ்வளோதான். அது அதுக்கு மேலே அங்கே வந்து ராமர் கோயிலே இல்லாத இடத்துல அவங்க கட்டல, இருந்த இடத்துல பத்து பதினஞ்சு கோயில் இருக்கிற இடத்துல பதினோராவது கோயில் அது வந்துருக்குது. அவங்க கட்டினாங்களே அப்படிங்கிறதுக்காக ஒரு பரபரப்புகளை இப்போ வந்து கூட்டமெல்லாம் போய் சேரும். இன்னொரு பத்து நாள் கழித்து அதை அடங்கி போயிடும், அவ்வளோதான்.
இல்லை இந்த ராமர் கோவிலுடைய இந்த திறப்பு விழா அப்படிங்கிறது பிஜேபி தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துடைய துவக்கமாக இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் சொல்கிறாங்க.
ஆமாம், அப்படி தான் வச்சுருக்காங்க.
ஒரு தேர்தல் யுக்தியாக ராமர் கோயிலை பிஜேபி முன்வைக்குது அப்படின்னா எதிர்க்கட்சிகள் அதே அளவுக்கு அதுக்கு எதிரான பிரச்சாரத்தை இல்லை இதை ஏற்படுத்தக்கூடிய ப மக்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளுக்கு நேர் எதிராக மக்களை அணி திரட்டுறதுக்கான ஏதாவது செயல் திட்டங்கள் பண்ணியிருக்காங்களா?
ஒன்றுமே வேணாங்க.
நம்முடைய ம நம்பிக்கை என்ன? ம இந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கை என்ன? அஷ்டமிலையும் நவமிலையும் எந்த காரியம் செஞ்சாலும் உருப்படாதும்பாங்க. இப்போ தேர்தலுக்காக ராமனுடைய இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ராம நவமி நவமியில் ஆரம்பிச்சிருக்காரு, உருப்படுமா? உங்கள் நம்பிக்கை பிரகாரம் சொல்கிறேன், என்னுடைய நம்பிக்கை சொல்லல. இந்துக்களுடைய நம்பிக்கை அஷ்டமிலையும் நவமிலையும் எந்த காரியம் செஞ்சாலும் உருப்படாது. நவமியில் தேர்தல் பிரச்சாரத்தை மோடி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி உருப்பட போகுது? அவ்வளோதான். இந்த ராமர் கோயில்னால என்ன ஆக போகுதுங்கிறது பார்த்தா தான் தெரியும், போக போக தான் தெரியும்.
இப்போ நேற்று வந்து மம்தா பானர்ஜி ஒரு மத நல்லிணக்க பேரணியை மேற்கு வங்கத்தில் நடத்தியிருக்காங்க. ராகுல் காந்தி அசாமில் ஒரு கோவிலுக்கு போகிறாரு, அங்கேயும் தடுத்து நிறுத்தப்படுறாரு. ஆனால் ராகுல் காந்திக்கு ஆதரவாக அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சி தலைவர்களும், அகிலேஷ் யாதவ் மட்டும் விட்டு போடுறாரு, வேற யாரும் பெரிய அளவில் ஆதரவு தெரிவிக்கலை. ஒரு ஒரு கோவிலுக்குள்ளே ராகுல் போகக்கூடாதா அப்படிங்கிறத கூட கூட்டணி கட்சிகள் ஒரு அவருடைய உரிமையாக கூட அதை கேட்கலையே.
தேவையில்லையே. அவர் அவர் ராகுல் காந்திக்கு அந்த அஸ்ஸாமில் பல இடங்களில் ரகளை பண்ணி அந்த பிஜேபி ரகளை பண்ணாங்க. அவர் ஃப்ளையிங் கிஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனார். அது மாதிரி தான் இந்த கோயிலுக்குள்ள உள்ள என்ன என்ன கெட்டு போக போகுது, என்ன ஆகிட போகுது? அந்த அளவுக்கு பாஜக பயந்து இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளாரையும் போயிட்டாங்க, ராமர் கோயில் திறந்த லாபமெல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, பயந்து போய் அவங்க தடுக்கிறாங்க. பாஜக அவருடைய பயத்தை தானே வெளிப்படுத்துது. அவங்க அவங்களுக்கு தைரியம் இருந்தாங்க நீ ராமர் கோயிலுக்கு போ, நீ கும்பிடுறதுனால உன்னை ஏற்றுக்கிறாங்களா பார்க்கலான்னு சொல்கிறதுக்கு தைரியம் வரலையே. தடுத்து நிறுத்த பார்க்குறீங்க, மிரட்ட பார்க்குறீங்க, இது பண்ண பார்க்குறீங்க. ஆக ராமர் கோயில் திறந்த பிறகும் கூட பாஜகவுக்கு தனக்கு ஆதரவு கொண்டு வந்திருக்காதுங்கிற பயத்தில் தான் ராகுல் காந்தியுடைய நடைபாதையை எவ்வளோ நடைப்பயணத்தை எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே தெரியலையா அவங்களுடைய எவ்வளோ பயந்து போய் கிடக்குறாங்கன்னு. அவர் ராகுல் காந்தி ஒரு த ஒரு மக்களால் மதிக்கப்படாத ஒரு ஆளாக இருந்தாங்க, இவங்க ஏன் தடுக்கணும்? போய் இப்போ அண்ணாமலைக்கு ஒரு நடைப்பயணம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார், யாருக்காவது தெரியுமா? யாராவது நிறுத்தினாங்களா?
இப்போ நடந்துக்கிட்டு இருக்காரு
இன்னும் கூட நடந்துக்கிட்டு இருக்குதா? சொல்லித்தான் தெரியுது. ஒரு உல்லாச பயணம் போயிட்டுருக்காரு, ஒரு வசந்த மாளிகை, அந்த அந்த க வேனுக்குள்ளார என்னென்னமோ இருக்குதுங்கெல்லாம் சொல்கிறாங்க, யாரும் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இருக்குதுங்கிறாங்க. யாருக்காவது தெரியுமா? ஒரு தடவை மக்கள் மனு கொடுத்தாருங்கன்னாங்க, அதை எடுத்து பார்த்தாக்க பில்லு, செலவான இது, அதை Ration card எல்லாத்தையும் கொடுத்து அப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டார்.
ration card xerox.
அது மாதிரி அதை விட்டுட்டு போயிருக்கலாம்ல. இப்போ அண்ணாமலையுடைய நடைப்பயணத்தில் தமிழ்நாட்டில் யாருமே சட்டை கூட பண்ணலை. நீங்கள் உங்கள் மாதிரி மீடியாக்கள் சில பேர் சொல்கிறத தவிர அவர் என்ன பண்ணுறாரு யாருக்குமே தெரியாது. அது மாதிரி விட்டுட்டு போயிருக்கலாம்ல ராகுல் காந்தி. எதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து தடுக்கிற? பயப்படுற, நீ அஞ்சு நடுங்கிற, ராகுல் காந்திக்கு செல்வாக்கு பெருகிறத பார்த்து நடுங்கிற, அதனால தானே தடுக்க பார்க்குற. அது அது அதுவே ராகுல் காந்திக்கு வெற்றி தானே. ஒரு கோயிலுக்குள்ளார போகக்கூடாமல் தடுக்கிறதுக்கு பாஜக வந்து முயற்சிக்கிறதுங்கிறதே ஒரு ராகுல் காந்தி கிடைத்த வெற்றி தானே. பயப்படுற, உன்னுடைய ராமன் உன்னை காப்பாற்ற மாட்டாருன்னு நடுங்கிற. ஒரு ராமன் பக்கத்தில் இருந்தாக்க நீ ஏன் ராகுல் காந்தி பற்றி பயப்படுற? அதான் அயோத்தியில் ராமருக்கே கோயில் கட்டிட்டிய, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற?
இப்போ ராகுல் காந்தியே கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்து விரோதின்னு கேம்பெயின் பண்ணுறாங்க.
இந்த ராமர் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலை, வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறதுனாலே அவங்கள இந்து விரோதி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை நேற்றுலேருந்து தீவிரமாக அண்ணாமலை பண்ணிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். அது எந்த மாதிரி தமிழ்நாட்டில் எடுப்படும்?
அதைத்தான் இப்போ நான் சொல்கிறேன், இந்து விரோதின்னு சொல்லக்கூடாது, வைண சைவ விரோதின்னு சொல்லலாம், வைணவ விரோதின்னு வேணா சொல்லலாம். ஏன்னா ராமன் வைணவருக்கான கடவுள், சைவர்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இவ ஆக நீங்கள் சைவர்கள் விரோதிகள், இந்துத்துவாவில் சைவ விரோதிகள் பாஜக, மற்றவங்க எல்லாருமே சைவத்துக்கு ஆதரவானவங்க. பாஜக மாத்திரம்தான் வ வைஷ்ணவத்துக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் நீங்கள் வைஷ்ணவ ஆதரவாளர்கள் சைவ விரோதிகள், இஸ்லாமிய விரோதிகள், கிறிஸ்தவ விரோதிகள், பிற்பட்டப்படுத்தப்பட்டவர்கள் விரோதிகள், பட்டியலினத்துக்கு விரோதிகள், பௌத்த மதத்துக்கு விரோதிகள், சமண மதத்துக்கு விரோதிகள், இவ்வளவு விரோதம் நீங்கள். நான் அவங்கள எதிர்த்து நிற்கிற திமுக அந்த கூட்டம் வந்து வைணவத்துக்கு மாத்திரம் விரோதம், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ ஜெகத் ரட்சகர்லாம் தீவிரமான வைணவ பக்தர் தானே.
இருக்கட்டுமே இருக்கட்டுமே, அவரை அவர் இப்போ விட்டு வந்துடுவாரா? அப்போ திருக்குறள்லேருந்து கூட தான் சொல்கிறாரு, தீக்குறளை சென்று ஓதோம்னு எழுதணும் அங்கே வைணவன். இப்போ ஆண்டாள் குறளை படிக்க, குறள்ங்கிறது ஒரு மோசமான புத்தகம், கெட்ட புத்தகம், அதை வந்து படிக்கக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டாளுடைய பக்தர் அவர் இருந்தாருனாக்க திருக்குறளுக்கு விரோதின்னு ஆகுது. அப்புறம் அவர் அவர் தான் பார்த்துக்கணும், அவர் தன்னிலை வழக்கம் கொடுக்கணும். ஆழ்வார்கள் சொல்கிறதுனாலேயே வந்து ஆழ்வாருக்காக போகணுங்கிற அவசியம் இல்லை. அண்ணா கூட தான் கம்பராமாயணத்துக்கு கம்பரசம் எழுதினார், அவர் ஆழ்வார்னு எடுத்துக்குவீங்களா? கம்பனுடைய இது இப்போ பாடல்கள்லேயே செலக்டடான பாடல்கள்லாம் ரொம்ப பிரமாதமான பாடல்கள்லாம் எடுத்து கம்பரசம் எழுதினார். அதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இப்போ திருவாரூர் தங்கராஜ் எழுதினார், வால்மீகி ராமாயணத்தை எழுதினார். அவர் ராமபக்தர். அவர் எம்ஆர் ராதா போட்டார் ராமாயணம் ராமா, அவர் ராமபக்தர் அவர். அது மாதிரி தான் ஜெகத்ரட்சகனும் வாழ்வார்களில் இருக்கிற ஆழ்வார்கள் அவர் ஜெகத்ரட்சகன் எடுத்துக்கிறது என்ன எடுத்துக்கிறாருன்னா அதில் இருக்கிற அருமையான தமிழை எடுத்துக்கிறார். வாழால் அறுத்த சூடனும் மருத்துவன்பால் வாழா காதல் நோயாளன் போல்னு எழுதியிருக்காங்க. கேட்க கேட்க அருமையான பாடல்கள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சவை தவிர யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அருமையான தமிழ். அந்த தமிழுக்காக அந்த ஆழ்வார்களை பார்க்குறோம். அதை அதுக்காக நாங்கள் வந்து அந்த இதாக ஆழ்வாருக்கு அடியானா போகல. இதெல்லாம் தமிழில் இருக்கிற அழகு. கம்பனை ரசிக்கிறோம். நைடதம் ராமாயணத்தை விடுங்க, நைடதம்ங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறோம், அது யாருக்குமே தெரியாது. கரும்பு அந்த கரும்பாலையிலிருந்து எழுந்த புகை அப்படியே வானத்தை சுற்றி நிற்கிது. அதை பார்த்தா கருமேகம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு மயிலெல்லாம் தோகையை விரிச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சதுன்னு எழுதுறான். அந்த அளவுக்கு அந்த பூமி வளமாக இருந்தது. அந்த பூமியினுடைய வளத்தை சொல்கிறான். கரும்பு அவ்வளோ விளைஞ்சிருக்குது, சக்கரை ஆலை அவ்வளோ இருந்திருக்குது. அதில் எழுந்த மேகங்கள்லாம் வந்து கரும்பு க கரும்பு வந்து மேகம் மாதிரி நினச்சிக்கிட்டு மயில் ஆடுதுன்ற அளவுக்கு கவிதை நயத்தோட தொழில் வளத்தை சொல்கிற கம்பனுடைய காவிய காவிய நடையை நம்ம பாராட்டுறோம். அதுக்காக நம்ம வந்து கம்பனை ப இது பண்ணிட்டு ராமாயணத்துக்கு வந்துட்டோம் அர்த்தமாக என்ன? ராமாயணத்துக்கு ஆதரவு எடுத்துக்குவீங்களா? ராமாயணத்தில் இருக்குது. இந்த ராமராஜ்யத்தை பற்றி கம்பன் எழுதுகிறான்.
கொடுப்பார் இல்லை கொள்வார் இன்மை ஆளுங்கிறான். பிச்சை எடுக்கிறவங்க எவனுமே இல்லை, அதனால் கொடுக்கறதுக்கு வள்ளல்களே இல்லாமல் போயிட்டாங்க. அருமையான கவிதை. இப்படி இருக்கணும்னு நினைக்கிறான், இருந்துதாங்கிறது தெரியாது. அதுக்கு இதெல்லாம் பா இது பண்ணுறது அதில் இருக்கிற தமிழ் நயத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். அதில் எழுதியிருக்கிற த த தமிழ் அழகான தமிழை நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்காக அவர் அவருடைய சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கிட்டோம்னு அர்த்தம் இல்லை. ராமாயணத்தில் அற்புதமான பாடல்கள், அதை நம்ம பார்க்குறோம், அதை ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான்.
ராமர் கோவில், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இந்தியா கூட்டணியில் ஏற்படக்கூடிய சலசலப்புகள் குறித்தெல்லாம் நமக்கு ஒரு நீண்ட நேர்காணல் கொடுத்த ஐயா காந்தராஜ் அவர்களுக்கு நன்றி.